முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தந்து தானன தனதன தனதன தந்து தானன தனதன தனதன தந்து தானன தனதன தனதன தனதான. கொந்துவார் குரவடியினும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும் நெறிபல கொண்ட வேதனன் முடியினும் மருவிய குருநாதா கொங்கிலே தரு பழனியில் ஆறுமுக செந்தில் காவல தணிகையில் இணையிலி கொந்து காவென மொழிதரவரு சமய விரோத தந்திரவாதிகள் பெறவரியது பிறர் சந்தியாதது தனதென வருமொரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து விரைநீப சஞ்சரீகரி கரமுரல் தமனிய கிங்கினி முக இதபத யுகமலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. சிந்து ஆரமும் இதழியும் இளநவ சந்திரரேகையும் மரவமும் மனிதரு செஞ்சடாதர திருமகவெனவரு முருகோனே. செஞ்சடாதர திருமகவெனவரு முருகோனே. செண்பகடவியினும் இதனினும் உயர் சந்தனடவியினும் உரை குரமகள் செம்பொன்னூபுர கமலமும் வளையணி புதுவேயும் இந்து வான்முக வனசமும் மிருகமத குங்குமாசல யுகலமும் மதுரித இந்தல அமிர்த வசனமும் முறுவலும் அபிராம. இந்தல அமிர்த வசனமும் முறுவலும் அபிராம. இந்திர கோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இருகுலையொடு பொறும் இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. சஞ்சரீகரி கரமுரல் தமனிய கிங்கினி முக இதபத யுகமலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. முருகா மறவேனே. முருகா மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.